New yearக்கு எல்லாரும் ஃபேமிலி மொத்தமும் சர்ச்சுக்கெலாம் போயிட்டு வந்து ஒன்றா இருந்தோம். சரி பிரியாணி செய்யலான்னு பிளான் பண்ணி அதை தான் செய்ய ஆரம்பிச்சோம். அக்கா தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் வந்து 1 கிலோ 1.5 கிலோ மிஞ்சி போனால் 2 கிலோ செய்வேன். அதுக்கு மேலெல்லாம் அக்கா தான் செய்வாங்க. ஸ்பைசஸ்லாம் போட்டு 3/4 கிலோ வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமானதும் புதினா போட்டாங்க. இப்போ தனி மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போல் சேர்க்குறாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறாங்க.
200 கிராம் 100 கிராம் பூண்டு.
இஞ்சி பூண்டு வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தயிர் ஒரு கப்பு
தயிர் 400 கிராம் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லா
அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்கணுமா. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு
இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு 3/4 கிலோ இருக்கும். அது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின உடனே
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு
இப்போ நம்ம அதில் தண்ணி தான் சேர்க்க போகிறோம். நம்ம பாஸ்மதி அரிசி 1 கப்னா 1.5 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். பாஸ்மதி அரிசியை நீங்கள் எந்த கப்பில் அளந்து எடுக்கிறீங்களோ, கிண்ணமாக இருக்கலாம், குண்டா எதுவாக இருந்தாலும் 1 கப் அரிசினா 1.5 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். கொதி வந்ததும் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை நம்ம எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். வந்து 2 கிலோ போட்டிருக்கோம். மூடி போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கலந்து விட்டுக்கலாம். நம்ம வந்து இப்போவே அரிசி போடுறதுக்கு முன்னாடியே கலந்து விட்டுக்கலாம். அரிசி போட்டால் ரொம்ப கலக்கக்கூடாது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ 20 நிமிஷம் ஊற வச்ச அரிசியை நம்ம கழுவிட்டு சேர்த்துக்கலாம். 20 நிமிஷம் ஊறினா கரெக்டாக இருக்கும். டைம் அதிகமாகி ஊறிட்டு இருந்ததுன்னா நம்ம தண்ணி வடிச்சிட்டு நம்ம அப்படியே வச்சுட்டு அரிசி சேர்க்கும் போது சேர்த்தா கரெக்டாக இருக்கும். வச்ச அரிசியை எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொறுமையாக கலந்து விடணும். இப்போ அரிசியும் தண்ணியும் சம அளவு இருக்கும்போது நம்ம தம் போடணும். லெமன் ஜூஸ் ஒரு அரை மூடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரிசியும் தண்ணியும் சம அளவு வந்துச்சு. இப்போ நம்ம தம் போட்டால் கரெக்டாக இருக்கும். போட்டுட்டு அது மேலே ஒரு வெயிட் வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து எடுத்தால் சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. உதிரி உதிரியாக சூப்பராக இருந்தது. இது கூட முட்டை தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஃபேமிலி மொத்தமாக உட்காந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்தது. Okay, bye.